இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. அதனை கைகளினால் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஒரு தாயாகவும் மூன்று பெண் பிள்ளைகளுடன் புருஷனை இழந்த நிலையிலும் சாதாரண குடும்பமாக உள்ள நிலையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சாரதா எல்லாவற்றினையும் காவேரிக்காக தூக்கி எறிந்துவிட்டு வந்த விஜயை வாங்க மருமகனே என்று அன்புடன் உள்ளே அழைத்த அத்தை சாரதா. நான் இனி விஜயை கஷ்டப்படுத்த முடியாது, அம்மா உன்னுடன் தந்த சத்தியத்தினை வாபஸ் வாங்குகிறேன் என்று வீட்டு வாசலை தாண்டிய காவேரி விஜயின் கையை பிடித்து கொண்டு விஜயுடன் போவதற்கு ஆயத்தமானாள். காவேரிக்காக எல்லாவற்றினையும் தூக்கி எறிந்தவன் என் மருமகன் என்று சாரதாவுக்கு மனதினுள்ளே பெருமையாக இருந்தது மாத்திரமல்லாமல் சாரதா வாயினாலேயே விஜயிடம் சொன்னது விஜய்க்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்ததனை நாம் கண்கூடாக பார்த்தோமே. காவேரி என் பிள்ளையினை சுமக்கின்றாள் என்றதும் தாத்தா என்ன செய்வதென்று தெரியாமல் துள்ளினார். கல்யாணி பாட்டிக்கும் சந்தோஷம் இருந்ததுதான். ஆனால் ராதா சித்திக்கும் அன்புவுக்கும் ஷொக்காக இருந்தது. விஜய் ஒரு பாறாங்கல்லினை அல்லவா தங்கள் தலையினுள் போட்டு விட்டானே என்பதுதான். அத்துடன் தன் மகனின் வாழ்வு என்னாவது என்ற ஏக்கத்தில் ராதா. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. இந்த சீரியலில் சொல்லும் உண்மை என்னவென்றால், காசு சொத்து எப்பவும் உழைத்து விடலாம். ஆனால் நாம் பெற்ற அறிவிருக்கே அதனை எவரும் காசு கொடுத்து வாங்க முடியாது. அதனை விட அந்த அறிவினால் பெற்ற வாழ்க்கையின் அனுபவங்களை நினைச்சு பார்க்கவே முடியாது. இது உங்களுக்கு தெரியாமல் இருக்குமென்றில்லை, ஆனால் இப்போது சொல்லுகையிலே அது நெஞ்சினிலே ஆழப் பதியும் என்பதுதான் உண்மை. இந்த நிலையில்தான் இப்போது விஜய் உள்ளான். இவ்வாறான நிலை உங்களுக்கு வாழ்க்கையில் நடந்ததா? ஆமென்றால் நானும் உங்கள் கட்சிதான், என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். நன்றி என்னை சேர்த்தமைக்கு. சாரதா வாழ்க்கையில் புருஷனை இழந்த நிலையில் இந்த சமுதாயத்தில், அதாவது குறிப்பாக எமது சமுதாயத்தில் எவ்வளவோ குத்தல்களையும் குடைச்சல்களையும் கண்டு தாங்கி வாழ்ந்து கொண்டிருப்பா. அப்படியான கசப்பு நிறைந்த வாழ்க்கையினை ஒருவாறாக கடந்து கொண்டிருக்கையிலேதான் காவேரியின் கான்ட்ராக்ட் வாழ்க்கையின் அத்தியாயம் ஆரம்பித்தது. அதுவும் மிகவும் பணக்கார பெயரும் புகழுடனும் உள்ள குடும்பத்திலே இவ்வாறான வாழ்க்கையினை தொடங்குகின்றாள் காவேரி. அதுவும் ஒருவருட வாழ்க்கை.
இது என்ன உண்மையான வாழ்க்கையா? இல்லையே, இது ஒரு வருட கால வாழ்க்கை மட்டும்தான். இதில் காவேரி நடிக்கின்றாள் என்று எல்லாரும் கரைச்சு கொட்டுகையில் நாங்கள் மட்டும் என்ன நிரந்தரமான வாழ்க்கையினையா வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இந்த உலகத்திலே? இல்லையே, நாங்களும் நமது வாழ்க்கையினை கடவுளுடன் கொன்ட்ராக்ட் போட்டுத்தானே வாழ வந்துள்ளோம். ஆனால் காவேரி விஜயின் கொன்ட்ராக்ட் ஒரு வருடம் மட்டும்தான். இங்கு இருவருக்கும் தெரியும் ஒரு வருடத்தில் இந்த நாடகம் காலவதியாகி விடும் என்று. ஆனால் என்ன, இந்த உலக நாடகம் நமக்கு தெரியாதே எப்போது காலவதியாகும் என்று. ஆனால் சமுதாயம் காவேரியை மட்டும் நடிக்க ஒத்துக்கொண்டாள் என்று திட்டி திட்டி துளைக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் மட்டும் என்ன செய்கின்றோம் என்று எமக்கே தெரியாமல் அலம்புகின்றோம். காவேரியால் விஜய் பட்ட கஷ்டங்கள் நினைச்சு பார்க்கவே நெஞ்சு நடுங்குகின்றதே. இதனால் காவேரி வாசல் படியினை தாண்டினாள். காவேரிக்காக விஜய் தாண்டுகையில் காவேரி விஜய்க்காக படி தாண்டுவதில் என்ன தப்பு இருக்கிறதுங்கிறன். இது அவர்கள் வாழ்க்கை. இறுக்கமான முடிவெடுத்துத்தானே ஆக வேண்டும். வெளியே காவேரி போனதுமல்லாமல் விஜயின் கையினை இறுகப் பற்றி கொண்டாள். இதனை காவேரி வீட்டார் அனைவரும் உற்று பார்த்தார்கள். ஆனால் இங்கு மாப்பிள்ளை வெறுங்கையுடன் வருகையிலே அதனை சாரதா ஏற்றுக்கொள்வது என்றால் அதன் பெருந்தன்மையினை என்னென்று சொல்லுவது? இது சாதாரணமாக நமது சமுதாயத்தில் நடக்காததொன்று. இத்தனைக்கும் சாரதா அவ்வளவு ஆழமாக யோசித்திருக்க மாட்டா என்றுதான் நினைக்கின்றேன். ஆனால் விஜயின் பக்கத்தினை பார்த்தால் சொத்துக்காக அலையும் அன்பு ராதா குடும்பம் ஒரு பக்கம், பிரச்சனைகள் வருவதனால் காவேரியினை வெறுத்தொதுக்கும் கல்யாணி பாட்டி, எதையுமே முடிவெடுக்க முடியாமல் இருக்கும் தாத்தா மறுபக்கம். இப்போது கொள்ளுப்பிள்ளை என்றதும் தாத்தாவினதும் பாட்டினதும் தசைகள் அவர்களை அறியாமலே ஆடத் தொடங்கின. இதுதான் உறவென்பது. ஆனால் இந்த உறவின் துடிப்பு ராதாவுக்கு வரவில்லையே. அன்புக்கு வர வேண்டிய அவசியமில்லை, ஏனென்றால் ராதாவை மணந்து வந்ததனால்தான். ஆனால் அங்கு கூட்டிக் கொண்டு போன நான், இங்கு போன நான் என்று சொல்வதெல்லாம் நடிப்புகள் என்றுதான் சொல்ல வேண்டும். காவேரி விஜயின் பிள்ளை கல்யாணி பாட்டியிடமிருந்து உண்மையான அன்பினை பெறுமா? அது மட்டுமல்லாமல் காவேரியையும் சேர்த்து வைக்குமா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? எமது சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.